விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூச்சி மற்றும் நோய் கால அட்டவணை. தக்காளி பயிர்களில் எந்தெந்த மாதங்கள் என்னென்ன நோய் தாக்குதல்கள் ஏற்படும், அதற்கு நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் ஏற்படும், அதற்கு என்ன மருந்து அடித்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2-3 பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ அப்படிங்கிறத போட்டுட்டோம். ஸோ அதை பார்க்காதவங்களும் அந்த வீடியோவும் பாருங்கள். அது வந்து பூச்சி மற்றும் நோய் கால அட்டவணை அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த வீடியோக்கெல்லாம் அட்டாச் ஆகிருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா பயிர்களுக்கான கால அட்டவணைகளும் இருக்கும். ஓகேவா? நம்ம இந்த தக்காளி பயிர்களில் எப்பப்போ என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத உள்ளே போய் பார்ப்போம். ஸோ ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் என்னென்ன நோய்கள் தக்காளி பயிரை தாக்கக்கூடும் அப்படின்னா, பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் துளைப்பான், ஊசி துளைப்பான், காய் துளைப்பான், இலைப்பேன் நோய்கள் வந்து தக்காளி பயிரை ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் தாக்கும் பூச்சிகள். நோய்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது புள்ளிவாடல், முன் மற்றும் பின் கருகல் நோய் அப்படிங்கிறது தக்காளி பயிரை ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் தாக்கக்கூடும். அடுத்தது மார்ச் ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் வெள்ளை ஈயுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கும். எப்போனா மார்ச் மாதத்தில் வெள்ளை ஈ, அசூனி, காய் துளைப்பான், ஊசி துளைப்பான், இலைப்பேன் இந்த நோய்கள் எல்லாமே மார்ச் ஏப்ரல் மாதம் பூச்சிகளாக தாக்குதல் கொடுக்கும். நோய்களை பொறுத்த வரைக்கும் புள்ளிவாடல், முன்கருகல் நோய் அப்படிங்கிறது மார்ச் ஏப்ரல் மாதங்களில் தக்காளி பயிரில் வரும். மே ஜூன் மாதங்களில் என்ன மாதிரியான பூச்சிகள் நோய்கள் தாக்குதல் இருக்கும் அப்படின்னா, பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் இலை துளைப்பான், வெள்ளை ஈ, அசூனி, காய் துளைப்பான், இலைப்பேன் இதையெல்லாம் பூச்சி வகைகளில் தாக்குதலை ஏற்படுத்தும். நோய் வகைகளில் புள்ளிவாடல், முன்கருகல் நோய் மே ஜூன் மாதங்களில் ஏற்படும். ஓகேங்களா? ஜூலை ஆகஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அசூனி, காய் துளைப்பான், ஊசி துளைப்பான் ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்லையும், நோயை பொறுத்த வரைக்கும் புள்ளிவாடல், முன்கருகல் நோய் வந்து ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் காய் துளைப்பான், ஊசி துளைப்பான், வெள்ளை ஈ தாக்குதலும், நோயை பொறுத்த வரைக்கும் இலைப்புள்ளி வாடல், புள்ளி வாடல், பாக்டீரியம் இலை புள்ளி நோய் இது எல்லாமே செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் தக்காளியை தாக்கக்கூடிய நோய்கள். நவம்பர் டிசம்பரை பொறுத்த வரைக்கும் பூச்சிக்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காய் துளைப்பான், ஊசி துளைப்பான். நோய்களை பொறுத்த வரைக்கும் இலைப்புள்ளி வாடல் நோய், பாக்டீரியம் இலைப்புள்ளி, பின்கருகல் நோய் இது எல்லாமே நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தக்காளி செடிகளை தாக்கக்கூடிய நோய்கள். ஓகே, இப்போ இதில் நம்ம என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே என்ன நோய்கள் இருக்குது அப்படின்னா, ஊசி துளைப்பான், காய் துளைப்பான் இருக்கும். அப்புறம் இலைப்பேன் வந்து இருக்கும். அதற்கப்புறமேட்டுக்கு வாடலில் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி வாடல் நோய் அப்படிங்கிறது இருக்கும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா வெள்ளை அசுனி இதுதான் வந்து தக்காளியில் பெரும்பாலும் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது. ஓகேங்களா? இதில் வர நோய்கள் அப்படி என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு இங்கே வெளியே வருவோம். ஓகே, இலைப்பேன் மற்றும் சாறு உறிஞ்சி பூச்சிகளுக்கு நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரியே தான் அசிபேட் ப்ளஸ் இமிடா குளோரிஃபை டெக்னிக்கில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல்ஸ் அடிக்கலாம். அதாவது இந்த லான்சர் கோல்டுன்னு வரும் இல்லையா யூபிஎல் நிறுவனத்தில், அது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற அளவில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. சப்போஸ் உங்கள் ஏரியாக்களில் இந்த லான்சர் கோல்டு இந்த அசிபேட் ப்ளஸ் இமிடா குளோரிஃபை டெக்னிக்கல் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டார்தீன் ஸ்வாலில் வரும் இல்லையா அசிபேட், அந்த அசிபேட்டையும் கூட வந்து இமிடா குளோரிஃபைடு வந்து இமிடான்னு வரும், இமிடோக் அப்படின்னு சொல்லி வரும், நிறையா நிறுவனத்தில் நிறையா பேரில் வரும். ஓகே, அந்த இமிடா 34% அது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற அளவுலையும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் கிடைக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா அசிமா ப்ரைடு, ஓகே, ஸோ அதையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது எல்லாமே வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் டு 2 கிராம் வரைக்கும், அதாவது டேங்க் கணக்கில் வந்து 100 கிராம் பாக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு 4 டேங்க் டு 5 டேங்க் வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எது ஸ்டார்தினாக இருந்தாலும் சரி, லான்சர் கோல்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த லெவலில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து இலைப்பேன் மற்றும் சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு. ஓகேங்களா. அடுத்ததாக வேர் மற்றும் தண்டு அழுகல் தக்காளியில் வருது அப்படின்னா அதற்கு என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னா காப்பர் ஆக்சி குளோரைடு தான். நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி சிஓசி காப்பர் ஆக்சி குளோரைடு தான். அது கான்டாக்ட் ஃபங்கிசைடில் வருது இல்லையா, ஸோ அதுதான் நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 500 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே அப்படிங்கிறது சரி யூஸ் பண்ணலாம். ஓகேவா. அப்படி காப்பர் ஆக்சி குளோரைட் கிடைக்கல அப்படின்னா காப்பர் ஹைட்ராக்சைடுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படின்னா தைஃபோமெக்சைடு அது வந்து யூஸ் பண்ணலாம். இதில் எதை யூஸ் பண்ணாலும் வேர் மற்றும் தண்டழுகல் நோய் அப்படிங்கிறது கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிடும். அடுத்ததாக முன் மற்றும் பின் கருகல் நோய். முன் மற்றும் பின் கருகல் நோய்க்கு இதற்கு முன்னாடி சொன்ன பயிர்களுக்கு சொன்னதே தான் இதுக்கும் நம்ம சொல்ல போகிறோம். இண்டோஃபில் M45 வருது இல்லையா, அதாவது டைத்தேன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த டைத்தேன் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வரும். அப்படி அதில் கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் டைபோனோசோல் 20 ml ஒரு டேங்குக்கு போட்டு அடிக்கலாம். அப்படின்னா ஸ்ட்ரெப்டோமைசின் சைக்லேட்டர் அது வந்து ஒரு டேங்குக்கு 5 கிராம் அப்படிங்கிற லெவலில் போட்டு அடிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு டைத்தேன்லேயே பெரும்பாலும் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். இண்டோஃபில் M45 வரக்கூடிய அந்த டைத்தேன்லேயே பெரும்பாலுமான நோய்கள் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகிடும். அதற்கப்புறமேட்டுக்கு இலைப்புள்ளி நோய். இலைப்புள்ளி நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடியது தான் கார்பனேசியம் மோனோசிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கார்பனேசியம் மோனோசிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்குக்கு 25 கிராம் அப்படிங்கிற ஒரு டோசேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வரும் இலைப்புள்ளி நோய்க்கு. சப்போஸ் கார்பனேசியம் மோனோசிப் அந்த சாஃப்ட் டெக்னிக்கல் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஹெக்ஸோகனோசல் 75% WP அதை யூஸ் பண்ணிக்கங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 25 ml அப்படிங்கிற சாரி ஒரு டேங்குக்கு 25 ml அப்படிங்கிற அளவில் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 250 கிராம் டு 500 கிராம் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு இருக்கிற நோயுடைய தாக்கத்தை பொறுத்து நம்ம வந்து டோசேஜ் அப்படிங்கிறத மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா.
அதற்கப்புறமேட்டுக்கு அடிசாம்பல் நோய் வருது இல்லையா, அந்த அடிசாம்பல் நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோனோசோப் அண்டு தைப்போனேட் மெத்தைலி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 கிராம் அப்படிங்கிற ஒரு லெவலில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லெவலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது தைமெத்தாக்சம், இந்த ஜுனிப்பர், ஸ்வாலில் வரக்கூடிய இந்த ஜுனிப்பர் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த ஜுனிப்பர் யூஸ் பண்ணும் போதெல்லாம் நமக்கு. ஓகேங்களா? ஸோ அதை தவிர வேறு என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா டாட்டாவில் வர தைமேஃபெக்ஸ், நாகார்ஜுனாவில் வர இண்டெக்ஸ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அடுத்ததாக துருநோய் மற்றும் பாக்டீரியம் இலைக்கருகல் நோய். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹெக்ஸானால், ப்ரொபெக்ஸானால் இந்த டெக்னிக்கலில் வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நோய் வந்து பெரும்பாலும் தக்காளிகளில் அவ்வளோ சீக்கிரம் அப்படிங்கிறது வராது. நம்ம டைத்தேன் அடிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைக்கருகள் இது மாதிரியான நோய்கள், கருகல் சம்மந்தமான நோய்கள்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகளில் பயிரை பிச்சுட்டு போய் காமிச்சிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, இதுக்கு இந்த மாதிரி இருந்தால் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிடுவாங்க. ஓகே, ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புள்ளி காய் புழு, அப்படி இல்லைன்னா ஊசி புழு. அதாவது புழு தான், அதாவது புள்ளி காய் ஊசி புழு அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. புழு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கு நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் எமாமெத்தின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்குக்கு 15 கிராமுங்கிற விதம் யூஸ் பண்ணிக்கிங்க. லேம்டா வந்து பார்த்திங்கன்னா கில்லருங்கிற நேம் வரும், நிறையா பேரில் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 1.5 ml ஒரு லிட்டருக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இதுவும் இல்லை அப்படின்னா கிரேசில் இருக்கு இல்லையா, கிரேசியா இருக்கு இல்லையா, அது வந்து 1.25 ml ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஸோ அந்த லெவலில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மொத்தமாக புழுவோடைய தாக்கம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. எப்பா இது எல்லாமே இல்லைப்பா எங்கள் ஊரில் ப்ரொப்பனா சைஃபர் தான் இருக்குது, கராத்தா தான் இருக்குது, இல்லை குளோரோபாஸ் தான் இருக்குது, இதுமாரி ஹேமர் தான் இருக்குது, டெலிகேட் டெக்னிக்கல் தான் இருக்குன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற பயிர்களுக்கு என்ன டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறீங்களோ அதே டெக்னிக்கலில் இந்த பயிர்களுக்கும் யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் தக்காளி பயிரில் தாக்கக்கூடிய நோய்கள் எந்தெந்த மாதம் தாக்கும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.